Valentino Rossi 1979 Italian நாட்டில் மோட்டார் சைக்கிள் ரோட் ரேசர் கிறிஸ்டியானோ ரோசிக்கு ஒரு பையன் பிறக்கிறான். அப்பா அவருக்கு தெரியாது நம்ம பையன் 9 தடவை வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை அடிக்க போறான்னு. 1996ல ரோசி ஃபர்ஸ்டா ரேசிங் ஃபீல்டுல கால் எடுத்து வைக்கிறாரு. அதுவும் 17 வயசுல. 1997ல 125 cc category ரேஸ்ல அவரோட ஃபர்ஸ்ட் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை ஹோல்ட் பண்றாரு. அதுவும் அப்ரிலாக்காக. 1996 to 2021 வர அப்ரிலாக்கு 2, ஹோண்டாக்கு 3, யமஹா 4னு 9 டைம்ஸ் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் அடிச்ச ஒரே மனுஷன் அது நம்ம Valentino Rossi தான். அது மட்டும் இல்லாம 3 டிஃப்ரெண்ட் கேட்டகரியில வேர்ல்டு சாம்பியன்ஷிப் அடிச்ச அது நம்ம ரோசி மட்டும் தான். என்னதான் ரோசி அப்ரிலா, ஹோண்டா, டுகாட்டி நிறைய பிராண்டுக்காக ஓட்டி இருந்தாலும் இவருக்கு பேரும் புகழும் வாங்கி தந்தது யமஹா தான். யமஹாவோட மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் ரேசரும் இவர் தான். என்னதான் ரோசி 2021ல ரேஸ்ல இருந்து ரிட்டையர் ஆயிருந்தாலும் இன்னுமே அவர் பண்ண ரெக்கார்ட்ஸ் எல்லாம் யாருனாலுமே பீட் பண்ண முடியல. மோட்டோ ஜிபியோட கடவுள். மோட்டோ ஜிபிக்கு மட்டும் இல்ல, ஒவ்வொரு ரைடர்ஸுக்கும் ரோல் மாடலும் கூட the doctor. இந்த கடவுளுக்கு யாராச்சும் ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ ஒரே ஒரு லைக் பண்ணி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் இவருக்கு இன்னும் ஃபேன்ஸ் இருக்கீங்கன்னு.